சில நேரம் நாஸ்திகன் மாதிரி இருக்கலாமான்னு தோன்றது சில நேரம். அப்புறம் உண்மை தெரிந்து கோவில்ல பிரார்த்தனை செய்யும் பொழுது அனைவருக்காகவும் செல்ல வேண்டும் நான் சொல்லும் பொழுது என்ன நம்ம சமயம் சொல்றது எளிமையா புரியுது.
ம். ம். ம்.
அதாவது நீ நம்பவில்லை என்றால் உனக்கு நரகம் நான் சொல்லல. பகுத்தறிவுன்னா என்ன அர்த்தம்னா கடவுள் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்வதுதான் பகுத்தறிவு.
ம்.
ஏன்னா இல்ல நீங்க யார் வேணா சொல்லாம இது இல்லையா, இது இல்ல, இது இல்ல, இல்ல இல்லைன்னு எல்லாம் வேணா சொல்லலாம்.
ம்.
இந்த நாட்டுக்கு எதிர்க்க பேசியிருக்கீங்களா? ஒரு நாட்டுக்குள்ள நீங்க என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே கேட்கும் பொழுது ஒரு சமயத்துக்குள்ள நீங்க உள்ள சென்று பேசுகிறீர்கள் என்றால் அப்ப நீங்க அதை பத்தி நம்பிக்கை இல்லாத வாயே நீங்க பேசுறீங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு புரியுறது வேற மாதிரி தானே புரியும்.
ஆமா, ஆமா. புரியுது.
நான் சொன்னேன் ஏற்கனவே, பிஇனா பெரிலியம்னு கெமிக்கலுங்க ஐயா, பிஇனா இன்ஜினியரிங்வா.
ம்.
நான் சாமி கும்பிட்டேன் ஒன்றும் நடக்கல, நான் சாமி கும்பிட நிறுத்திடலாமான்னா நான் சொல்லுவேன் மூச்சு விடுறது உங்களுக்கு சிரமமா இருக்கு, மூச்சு நிறுத்திடுவீங்களா, மூச்சு நல்லா விட பாப்பீங்களா?
ம். ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில நாம நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிட்டே வரோம். நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா ஐயா பதில் சொல்லிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம முதல்ல நம்மளுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுப்போம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் ஐயா. இவ்வளவு நாள் நிறைய சுவாமிகளை பத்தி ஸ்தோத்திரங்கள் எல்லாம் பத்தி பேசணும். ஆனாலும் சாமி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. இன்னைக்கு இல்லை, அந்த காலத்துல இருந்தே இருந்துட்டே இருக்கிறாங்க. இந்த நாஸ்திகர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த பிரிவினரை நம்மளுடைய சமயம் எப்படி பார்க்குது, நாம எப்படி பார்க்கணும்? சில நேரங்கள்ல பார்த்தா அப்படியே இருந்துட்டு போயிடலாம் போல இருக்கே, நமக்கும் ஒரு மாதிரி நமக்கும் சலனம் வருது. ஆனா சில நேரம் கழிச்சு நமக்கு வேற வழியே இல்லை, நம்ம சுவாமி கிட்ட தான் வரணும் அப்படிங்கிற உண்மையும் கொஞ்ச நேரத்துல நமக்கு புரியுது. இந்த மாதிரி நமக்குள்ளேயே இந்த நம்ம சில நேரங்கள்ல நாஸ்திகனா இருக்கோம், பல நேரங்கள்ல ஆஸ்திகனா இருக்கோம்.
உம்
இந்த ஊடாட்டமும் ஏன் வருது? இந்த நாஸ்திக மனநிலை அப்படிங்கிறத நம் சமயம் எப்படி பார்க்குது?
ரொம்ப முக்கியமான கேள்வி, அற்புதமான கேள்வி. நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆக்சுவலி நமக்கும் சில நேரம் சில நேரம் நாஸ்திகன் மாதிரி இருக்கலாமான்னு தோன்றது சில நேரம், அப்புறம் உண்மை தெரிந்து ஆஸ்திகனாக ஆகி விடுகிறீர்கள் என்று சொன்னீர்கள்.
ம். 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 ம்.
நம்முடைய சமயம் அழகா பிரிச்சிருக்குங்க ஐயா. சாஸ்திரங்கள்ல இவாளுக்கு பேர் சாருவாக்கன்னு பேர்.
ஓ.
சாருன்னா அழகுன்னு பேர், வாக்குன்னா பேசல்.
ம்.
சாரு வாக்குன்னா நமக்கு ரொம்ப கன்வின்சிங்கா பேசுற மாதிரி பேசி கடவுள் இல்லைன்னு நம்மளை நம்ப வைக்கிறது. நம்மள எப்படி பேசுவா அவ, ரொம்ப அப்படியே பேசி சாரு வாக்குன்னு அவ கடவுள் இல்லை, கடவுள் இருந்தால் இப்படி நடக்குமா அப்படி நடக்குமான்னு கேட்டு நம்மளுக்கு குழம்பி அது மாதிரின்னு அந்த காலத்துல இருந்தே வேத காலத்துல இருந்தே இருக்கு.
ம். ம். ம்.
வேதத்துல இதெல்லாம் சொல்லியிருக்கு, சாஸ்திரங்கள்ல இது மாதிரி ஒரு சிஸ்டமே இருந்திருக்கா, ஒரு பிரிவே இருந்திருக்கா, சாருவாக்கால்னு இருந்திருக்கா.
ம். ம்.
நம்ம தமிழ்ல சைவ சித்தாந்தத்துல முக்கியமா சொல்லும்போது அகச்சமயம் புறச்சமயம் சொல்லுவாங்க. அகச்சமயம்னா அகஸ்னா உள்ள, உள்ள அகம்னா அகம்னா உள்ளே.
ம். ம்.
அது என்னன்னா இப்ப வேதங்கள் ஆகமங்கள் அதை நம்பி நாம் அதை அதை அதன்படி செல்லக்கூடியது அகச்சமயம்.
ம்.
புறச்சமயம் அப்படின்னா இதை இது இதற்கு வெளியே இருக்கக்கூடிய சமயம். புறப்புறச்சமயம்னு இருக்கு.
ம்.
அக அகச்சமயம், அகப்புறச்சமயம், புறச்சமயம், புறப்புறச்சமயம்னு இருக்கு. இந்த இடத்துல வெளியே என்ன என்னன்னா, வெளியில அதாவது ஒருத்தர் பக்தியா இருப்பா, வேதம் ஆகமம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க எனக்கு, அது அதை பத்தினா எனக்கு ஒன்னும் நம்பிக்கை இல்லைங்க, நான் போய் சாமி கும்பிடுவேங்க, ஏதோ ஒண்ணு சாமின்னு இருக்கு அப்படின்னு இருக்கிற ஒண்ணு. புறப்புறச்சமயம்னா கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஒரு கேட்டகரி தான் நீங்க கேட்கறீங்க நாத்திகர்களை பத்தி என்ன. இது நம்முடைய சமயம் வந்து அவர்களும் கடவுளுடைய குழந்தைகள் தான். இப்ப நீங்க ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க பாருங்க, சில நேரம் எனக்கு தோன்றது, சில நேரம் அப்புறம் உண்மை தெரிஞ்சு வந்துன்ற மாதிரி. அவர்களுக்கு உண்மை தெரிவதற்கு சில காலம் தாமதமாகிறது. மேபி அந்த அந்த பிறவியிலேயே கூட தெரியலாம், அல்லது பல பிறவிகள் கழித்து கூட தெரியலாம். தெரிந்த பிறகு அவர்களும் நாஸ்தி என்றால் அஸ்தி என்றால் இருப்பதுங்க ஐயா. அஸ்தினா இருத்தல், அஸ் டு பி, அஸ்ன்னு ஒரு தாத்து, அஸ்னா நாஸ்திகன்னு பேரே சம்ஸ்கிருத பதம் தான். அஸ்னா இருத்தல், அஸ் டு பி, நாஸ்தி அஸ்தின்னு. நா அஸ்தி தான் நாஸ்தி, அஸ்தினா இருத்தல், நா அஸ்தி நாஸ்தி.
ஓகே ஓகே
இல்லாமல். அவருடைய பங்கு என்னன்னா எது இருந்தாலும் இல்ல, இதுவா இல்ல, இதுவா இல்ல, இதுவா இல்லைன்னா எதனால் அவர்கள் அப்படி கூறுகிறார்கள் என்றால் அதை பற்றிய முழுமையான ஞானம் அவர்களுக்கு இந்த பிறவி இந்த பிறவியில் அவர்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. கிடைத்து விட்டால் அவர்களும் அவர் ஒரு தெளிவு அடைஞ்சிடும். அப்ப அவர்களையும் ஏன்னா இப்ப இது வந்து இப்ப இது ஆகமங்கள்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, அதீட்சிதானாம் தூர்த்தானாம் பக்ஷீனாம் மிருகதாருக்கம்னு அந்த உற்சவத்தை பத்தி சொல்லும் போதுங்க ஐயா, அப்ப தீட்சை பெறாதவர்கள், ஆஹ் அதாவது தீய எண்ணம், அதாவது தவறாக பேசுபவர்கள், ஆஹ் மரம் செடி கொடிகளுக்கும் சுவாமி வரார், இது போன்றவர்களுக்கும் சுவாமி வந்து அனுகிரகம் பண்றார் என்றால் அவர்களுக்கும் அருள் செய்வது கடவுள் தான். அப்ப நான் தர்ப்பணம் பண்ணும் பொழுது நான் வெறும் ஆஸ்திகர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய தர்ப்பணம் செல்ல வேண்டும்னு நினைக்கிறது இல்ல, அனைவருக்காகவும் செல்ல வேண்டும். நான் கோவில்ல பிரார்த்தனை செய்யும் பொழுது அனைவருக்காகவும் செல்ல வேண்டும் நான் சொல்லும் பொழுது என்ன நம்ம சமயம் சொல்றது எளிமையா புரியுது. அதாவது நீ நம்பவில்லை என்றால் உனக்கு நரகம் நான் சொல்லல, நான் சொல்ல யாரையும் பாப்பின்னு சொல்லல. அதே சமயத்துல நீ நம்பவில்லைன்னா நரக்கம் அப்படின்னு சொல்ல, உனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கறது அவ்வளவுதான். இன்னைக்கு இல்ல நாளைக்கு வருவ, இன்னைக்கு புரியல நாளைக்கு புரிய போறது, இன்னைக்கு கும்பிடாம இருக்க நாளைக்கு கும்பிடுவேன். ஏன்னா நமக்கு தெளிவா இருக்கு நம்முடைய இந்த பிறப்பினுடைய நோக்கமே தர்ம அர்த்த காம மோட்சம்னு நான்கு புருஷார்த்தங்கள்னு தெளிவுபடுத்திருக்குங்க. நீங்க சைவம் வைஷ்ணவம் எதுவாக இருந்தாலும் இந்த நாளுக்குள்ளதான் அடைக்கணும். தர்மம் நல்ல வழியில் செல்ல வேண்டும், அர்த்தம் நாம் அனுபவிப்பதை நல்ல வழியில் தர்ம தர்மமான அர்த்தமாக இருக்கணும். காமம், இந்த காமமும் நமக்கு இந்த டிசைர்ஸ், காமம்னா டிசைர்ஸ் அர்த்தம், நம்முடைய ஆசைகள், அதுவும் தர்மமான ஆசைகளா இருக்கணும். இது தர்மமான தர்மமாக நம்ம ஆச்சரணங்கள் பண்ண வேண்டும், தர்மமான அர்த்தம் பொருள் ஈட்ட வேண்டும், தர்மமான முறையில் நாம் இன்பத்தை நுகர வேண்டும். இது இருந்தால் நான்காவதான மோட்சம் நமக்கு சித்தியாகிவிடும். இது நான்கு தான் எல்லாத்துலயுமே. நீங்க சைவம் வைஷ்ணவம் சாக்தம் கௌமாரம் நீங்க காணாபத்தியம் எதுவா சௌரம் எதுவாக இருந்தாலுமே எந்த நீங்க சிஸ்டத்தை எடுத்திருந்தாலும் இந்த நாளுக்குள்ளதான் மோட்சம் தான் எல்லாருக்குமே. மோட்சத்துல வேறுபாடு இருக்கும். நான் வந்து சிவனுடைய இருக்கேன், இல்ல கிட்ட இருக்கேன், அதுவாகவே ஆகி விடுகிறேன் டெபினேஷன் மாறி இருக்கலாம். இது மோட்சம்ன்றதுதான் ஃபைனல். இது ஸோ இவர்களுக்கு என்னன்னா it may take some time, அவ்வளவுதான். ஸோ நாத்திகர்கள் என்னன்னா அவங்க அவர்களுக்கு அந்த ஒரு அந்த தெளிவு இல்லாததினால், இது நாம் சொல்லுவது, அவர்கள் நமக்கு பகுத்தறிவுன்னா அதாங்க. பகுத்தறிவுன்னா என்ன அர்த்தம்னா, கடவுள் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்வதுதான் பகுத்தறிவு.
ம். ம்.
ஏன்னா இல்லைன்னு நீங்க யார் வேணா சொல்லலாமே, இது இல்லையா, இது இல்ல, இது இல்ல, இல்ல இல்லைன்னு எல்லாம் வேணா சொல்லலாம்.
ம். ம்.
இருக்குன்னு சொல்றதுக்கு தான் புத்திசாலித்தனம் தேவை. நமக்கு இருக்குன்னு சொல்றதுக்கு நிறைய கிரந்தங்கள் இருக்கு, ஒண்ணு ரெண்டு இல்ல.
ம். ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்க, இப்ப நம்ம படிச்சதுன்னா ஒரு துளி கூட தெரியல, கடல் மாதிரி கொட்டி இருக்கு இருக்குன்னு சொல்றதுக்கு.
ம். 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 ம்.
அதையெல்லாம் அவர்கள் பார்த்தோ பார்த்தார்களானால் கண்டிப்பாக அந்த ஒரு தெளிவு வந்துவிடணும்.
ம்.
கல்ல ஒரு துளியாது இல்லைன்னா படித்தவர்களிடம் பழகினால் கூட ஏதோ ஒரு சக்தி நம்ம நம்மளை தாண்டி இருக்க.
ம். ம்.
எப்படி ஒரு குழந்தை அப்பா குழந்தை மாதிரி அந்த அந்த குழந்தை பிறக்கிறது அதே மாதிரியே இருக்கு.
ம்.
இது மாதிரி பல உதாரணங்கள் நம்ம கொடுக்கலாம். இந்த பிரபஞ்சம் இருக்கு, பிரபஞ்சம் எப்படி தாங்கின்னு இருக்கு, ஒண்ணு ரெண்டு இல்லைங்க.
ம். ம்.
இயற்கையே பாருங்களேன், கடல் அந்த அலை அங்க இருக்கு.
ம். ம்.
நீங்க மறுபடியும் சொல்றீங்க, நீங்க இயற்கைன்னு சொல்லிடலாம்.
ம்.
அவர்கள் என்ன கூறுவார்கள்? நாத்திகர்கள் இயற்கைன்னு சொல்லலாம்.
ம்.
இந்த பிரகிருத்தின்னு சொல்ல இயற்கை, அந்த இயற்கையை இயக்கக்கூடியது கடவுள்னு நம்ம சொல்றோம். இயற்கை இயற்கை தானா இருக்காது, அதை ஒரு பேலன்ஸ் பண்ணணுமே.
ஓகே. ம்.
முருகப்பெருமானா டெபினேஷன் டிஃபைன் பண்ணும்பொழுது இதுல சொல்றார், பல பிரம்மாண்டங்கள் இருக்கு, அந்த பிரம்மாண்டங்கள் தாங்கின்னு இருக்கிறது சுவாமி தான், அதை சுத்தி இருக்கிற ஸ்பேஸும் சுவாமி தான்.
ம். ம். ஓ!
அப்படி பார்க்கும் பொழுது வெறும் இயற்கைன்னு நீங்க சொல்லிட்டு தப்பிக்க முடியாது.
ம்.
அப்படி நீங்க பார்த்தீங்களானாலும் நமக்கு ஒன்றும், அதாவது அவ அவர்கள் அப்படி இருக்கிறார்கள் என்று நாம் நினைக்க வேண்டாமே, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
நம்ம அவர்களை பத்தி சிந்தனை செய்யாமல் நாம் செய்வதை நாம் நாம் எப்படி நாம் நம்ம இது இது இந்த இந்த கேள்வி நான் ரெண்டா பாக்குறேங்க ஐயா.
ம்.
நாத்திகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று ஓரளவுக்கு சொல்லிவிட்டேன்.
ம்.
நாம் எப்படி இருந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர்களை போல் நாம் இருந்து விடக்கூடாது என்று நாம் தெளிவாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
இருந்து விட்டால் அது நமக்கு கடுங்குழியில் நமக்கு பாதாளத்துக்கு கொண்டு போயிடும்.
ம். ம்.
ஏன்னா கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா என்ன பண்றது, கடவுளை கும்பிடலாம் என்ன பண்றது, ஒழுக்கம் இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த தெய்வ பக்தி, பயபக்தி, கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்னு அந்த எண்ணம் தான் நமக்கு நல்வழி நல்வழியில் கொண்டு செல்வதனால் அப்ப நம்ம எந்த காரணத்தை கொண்டும் அந்த வழியில் செல்லாமல் இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும்.
ம். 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 ம்.
இதை தாண்டி நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மவசாத்து ஏதாவது போனோம்னா திரும்பி வந்துடுவோம்.
<laughs>
வாசனா இருக்கு பாருங்க, அது நமக்கு வந்துடுவோம். அதனால கவலைப்பட வேண்டாம்.
கவலைப்பட வேண்டாம்.
ஏன்னா சில நேரம் விரக்தியில வருங்க, சில நேரம் விரக்தியில சில மற்ற நிறைய பேருக்கு என்ன ஆகுங்க, நான் பார்த்த வரைக்கும் நான் என்னுடைய அனுபவம், நான் இவ்வளவு சாமி கும்பிட்டேனே, ஆஹ் சுவாமி எனக்கு ஒன்றும் பண்ணலையே, அவன் தவறே பண்ணி, இதை நான் ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
ம். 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 ம்.
நாம் எப்பயுமே தெரிஞ்சுக்கணும், எல்லாமே நம்ம கர்ம வினைகள் பொறுத்து கடவுள் வந்து கொடுக்கிறார். அதற்கு நாம் அந்த காலம் வரும் வரையில் காத்திருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டால் நாம் அவசரப்பட மாட்டோம்.
ம்.
அது ஒரு வியாபாரமாக நினைக்க மாட்டோம். நான் கடவுளுக்கு கடவுளை வழிபட வேண்டுவது என்பது வழிபடுவது என்பது நம்முடைய கடமைன்னு நம்ம பண்ணணும்.
ம். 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 ம்.
இது பாட்டர் வியாபாரம் நினைக்கக்கூடாது. நான் பண்றேன் அப்படின்னா சும்மா ஒரு பிரார்த்தனை, ஒரு ஆரம்ப நிலை தான்.
ம்.
கடவுள் கும்பிடுறதுன்றது நான் நான் சந்தியாவந்தனம் பண்றேன்னா என்னுடைய கடமை, நான் சிவ பூஜை பண்றது என்னுடைய கடமை.
ம்.
நான் அது நான் சிவ பூஜை பண்றதுனால இந்த பலன் பலன்கள்ல இருக்கலாம், இல்லாம இருக்கலாம்.
ம். ம்.
இது கடவுளை வழிபடுவது என்னுடைய கடமை, தாய் தந்தையரை போன்ற செய்தோமானால் முக்கியமா அந்த நாஸ்திகர்களுக்காகவும் நாம் வேண்ட வேண்டும்.
ம். ம்.
அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு சக்தி இல்லாம இருக்காளே, நம்ம எப்படி ஒரு இடத்துல இருட்டா இருக்கு, அங்க வெளிச்சம் இல்லை, நம்ம என்ன பண்ணணும்?
ம். வெளிச்சத்தை அங்க விளக்கேத்தி வைக்க வேண்டியதுதான்.
அங்கேயும் காமிச்சா என்ன இருக்குது, அவளுக்கும் அவ கீழே விழாம இருப்பா பாத்தீங்களா.
ம்.
நாத்திகர்களும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் தெரியாமல் இப்படி கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் தெளி தெரிந்தோமானால் அப்ப அவர்களுக்காக பிரார்த்தனை செய்த புண்ணியமும் நமக்கு கிடைக்கும்.
ம். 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 கிடைக்கும், கிடைக்கும்.
அவர்களும் ஒரு காலகட்டத்திலோ இந்த பிறவியிலோ ஏதோ ஒரு பிறவியிலோ மாறிவிடுவார்கள்.
ம்.
அதை சாஸ்திரம் தெளிவா இருக்கு. அவர் அவர்களை பார்த்து பார்த்து நாம் தூஷிக்கவில்லை, அவர்களுக்கு கொஞ்சம் காலம் கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரம் கூறுகிறது.
ம். ஓகே.
அவர்கள் கெட்டவர்கள் என்று சொல்லவில்லை.
கெட்டவர்கள்னு சொல்லல. ஸோ நம்ம சமயத்தை பொறுத்தளவுல கடவுள் இல்லைன்னு சொல்றது வந்து ஒரு பாவமான ஒரு செயல் இல்லை.
பாவம்னா அதாவது அவளுக்கு புண்ணியம் இல்லை, அதனால சொல்ல முடியல.
அவ்வளவுதான்.
அவளால் புண்ணியம் இல்லை, புண்ணியம் இல்லாதனால அவளால கடவுள் இருக்கான்னு சொல்ல முடியல.
ஆ. ம்.
அப்படி சொல்லலாம், பாவம்னு சொல்லாம அந்த தேவையான புண்ணியம் கிடைக்கல.
ஓகே.
புண்ணியம் கிடைச்சதுன்னா அவ கடவுளை நம்ப ஆரம்பிச்சிருவா.
ம்.
ஸோ அதே சமயத்துல யாரையும் நம்ம தூஷணை பண்ணல. ஏன் நான் தூஷணை பண்ணலன்னு சொல்லலைன்னா, ஏன்னா அப்ப நம்ம என்ன வேண்டும், நான் வேண்டும் பொழுது கோவில்ல ஆத்திகர்கள் மட்டும்தான் நன்றாக இருக்க வேண்டும்னு வேண்டணுமே, அப்படி இல்லையே.
ம். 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 ஆமா. ம், ம், ம்.
நீங்க திருநாவுக்கரசு சுவாமிகள் படாத கஷ்டமா, நீங்க நம்முடைய திருஞான சம்பந்தர், நம்முடைய நாயன்மார்கள்னா ஆழ்வார்கள் அவ காலம்னா பார்த்தோமானால் அப்பயே ரொம்ப பீக்கா இருந்திருக்கு.
ம். ம். ம், ம், ம்.
அவ கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கா.
ம்.
அதை தாண்டி அவர்கள் ஜெயித்தார்கள். அப்ப என்ன, எதனால் ஜெயித்தார்கள்?
கண்டிப்பா. ம்.
கல்லில் பூட்டி கடலில் பாய்ச்சினும் சொல்லும் நான் நமசிவாயவேன்னு அந்த திருடத்தா, அந்த ஸ்டெபிலிட்டி, அந்த ஃபிக்கிள் மைண்டட்னஸ் இல்லாம, சலனம் இல்லாமல் ஒருமுகப்படுத்தி நம்ம நம்ம நம்முடைய புத்தியை செலுத்தினோமானால் அப்ப அவர்களுக்காகவும் நாம் வேண்ட வேண்டும், அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரம் வேண்டுவதினால் we should give them some time.
ம். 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 ம்.
அவ்வளவுதாங்க.
Okay, okay, okay.
அவர்கள் நல்லவர்களோ தீயவர்களோ என்று கூட நம்ம குறிப்பிடக்கூடாது யாரையுமே.
அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
அவருக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் நாத்திகர்களிடம் கேட்டுக்கொள்வதுங்க, நாத்திகம் என்று சொல்லக்கூடியவர்கள் உண்மையிலேயே நாஸ்திகம் இல்லைதான் நான் தெரிஞ்சுட்டேங்க.
ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் நாத்திகம் என்று சொல்லக்கூடியவர்கள் தனியாக வழிபட்டு கொண்டுதான், நான் நான் பார்த்த வரையில் நான் கும்பிடுவதை விட அவர்கள் ஒரு சின்ன ஒரு நட்சத்திரம் ராசி கூட குறிப்பா நல்லா கும்பிடுறாங்க.
ம். ம்.
நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன், சுவாமி இந்த நட்சத்திரம் இந்த டைம் ஏழுல இருந்து ஏழு ரெண்டுன்னா அந்த ரெண்டு நிமிஷத்துல பண்ணணும்ன்றாங்க.
ஆ. ம். ம்.
நான் இல்லைங்க ஹோரை இவ்வளவு நாள் இருக்குன்னா கூட இல்ல சாமி இதான் குறிச்சு கொடுத்துருக்காங்கன்னு நம்புறாங்க. சோ நான் சொல்றது ஒன்னே ஒண்ணு, அவர்களிடம் தங்களுடைய கருத்து என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம்.
ம். ம். ம்.
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, என்னுடைய முன்னோர்கள் வழிபட்டு இருக்கிறார்கள், எனக்கு எங்களுக்காக ஆலயம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது, ஆலயங்கள் நாங்கள் வழிபட்டு அந்த பலனை அடைவதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
அதனுள் தங்களுடைய உங்களை கருத்துக்களை புகுக்க கூடாது என்பது. அவங்க வந்து நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவாளோ சாஸ்திரத்து மேல நம்பிக்கை இல்லாதவாளோ, நம்ம அதுக்குள்ள ஒரு ஊருக்கு ஒரு சின்ன ஒரு வீசா கொடுக்கும் போதுங்க ஐயா, முதல்ல உங்ககிட்ட கேட்பாங்க, நீங்க அந்த நாட்டுக்கு ஒன்றும் துரோகம் பண்ணலையேன்னு கேட்பாங்க.
ம். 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 ம், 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 ம்.
நீங்க ஒரு விசா அப்ளை பண்ணும்பொழுது இந்த இந்த நாட்டுக்கு ஏதாவது நீங்க தவறு பண்ணிருக்கீங்க, இந்த நாட்டுக்கு எதிர்க்க பேசியிருக்கீங்களா?
ஓ!
ஒரு நாட்டுக்குள்ள நீங்க என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே கேட்கும் பொழுது ஒரு சமயத்துக்குள்ள நீங்க உள்ள சென்று பேசுகிறீர்கள் என்றால் அப்ப நீங்க அதை பத்தி நம்பிக்கை இல்லாத வாயே நீங்க பேசுறீங்க.
ம்.
அதை பத்தி எனக்கு தெரியல.
புரியுது. புரியுது.
ஒரு சர்ஜரி ஆறுதுங்க ஐயா, ஒரு சர்ஜரி ஆறுது, அறுவை சிகிச்சை நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம். ம்.
எனக்கு என்னன்னே தெரியாது, கத்தியே பிடிக்க தெரியாது எனக்கு, இல்லை அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸே தெரியாது.
ம், ம், ம்.
வீட்டுல சமைக்கிற கத்திரிக்கோலை கொண்டு போறேன், வீட்டுல யூஸ் பண்ற கத்திரிக்கோலை கொண்டு போறேன், கத்தி அது பயன்படுது.
ம். அது ம், ம். புரியுது.
அது போன்று அதை பற்றி உங்களுக்கு அந்த ஞானம் இன்னும் வராததினால் அதை பற்றி பேசாமல் தாங்கள் தவிர்ப்பது நல்லது என்று கேட்டுதான் கொள்கிறேன்.
புரிஞ்சது, புரிஞ்சது. ம். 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 நல்லது. ம்.
இதோ அவங்களெல்லாம் கம்பல் பண்ண முடியாது, கேட்டுக்கொள்கிறேன்.
ம்.
ஏன்னால் புண்ணியம் வருவதற்காக கேட்டுக்கொள்கிறேன்.
புரிகிறது, புரியுது.
அது மட்டும் நம்ம அவங்க கிட்ட, மற்றபடி அவங்க எல்லாருமே நல்லவர்கள் தீயவர்கள் என்று குறிப்பிடாமல் அவர்களும் நன்மையை அடைய வேண்டும், அவர்களும் நல் வழியில் வர வேண்டும், அவர்கள் நல்லதே நினைக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்வதுதான் உண்மையான பக்திமானுடைய லட்சியம்.
ம். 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 ஓகே.
அவர்கள் அடிக்கிறார்கள் என்று நம்மளும் நம் நாம் தற்காத்துக் கொள்ளலாம்.
ம்.
நாமும் திரும்பி போய் அடிப்பதோ திரும்பி போய் இது பண்றதோ அப்படின்னா நிறைய இடங்கள்ல ரொம்ப நாஸ்திகம்னா நானே நிறைய அனுபவப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
நான் திரும்பி ரியாக்டே பண்ண மாட்டேன்.
ம், ம், ம்.
ஏன்னா கடவுள் அவருடைய இது வேற மாதிரி இருக்கும், நான் ரியாக்ட் பண்ணதில்லை.
புரியுது. புரியுது.
ஸோ நான் அப்படியே விட்டு விடுவேன். அப்படிதான் என்னுடைய தந்தையாரோ என்னுடைய முன்னோர்களோ நமக்கு சொல்லி கொடுத்தது.
சொல்லி குடுத்துருக்காங்க. ஓகே.
அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களும் நன்மை அடைய வேண்டும், அவர்கள் குடும்பத்தாருடன் வம்ச விருத்தியாக, நம்மளுடைய தாட்ஸே பெரிதாக இருக்க வேண்டும் ஐயா.
ஓகே. ம். ம்.
ஸோ நாத்திகர்களை, ஏன்னா நம்ம சாஸ்திரங்களில் எங்கேயுமே ஆஹ் தவறாகவோ அப்படின்னு இல்லை.
ம், ம்.
நாஸ்திகன் அதாவது சொல்லியிருக்கு, ஒன்னே ஒண்ணு மட்டும் என்ன சொல்லியிருக்கு, இது மாதிரி ஒரு ஆலயங்களுக்குள்ள வர்றதுன்னா நாஸ்திகால்னா வர வேண்டாம்னு, வர வேண்டாம்னா ஏன்னா வரும்பொழுது அவனுடைய இருக்கிறவையும் குழப்பிடுவான்.
ம், ம்.
அதனால நாஸ்திகால் அவன் உங்களுடைய நம்பிக்கைகளை பத்தி நாஸ்திகர்களிடம் பேசக்கூடாது என்றெல்லாம் சொல்லியிருக்கு.
ம்.
இப்ப நீங்க ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு தெய்வம் சம்பந்தமான கனவு காண்கிறீர்கள், அதை போய் ஒரு நாஸ்திகனிட்ட போய் சொன்னா போயிடும்.
ம், ம். ம். அவருக்கு புரியாது. ம், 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 ம்.
அதெல்லாம் சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரங்கள.
புரியுது.
நாஸ்திகன் தெய்வ பக்தி இல்லாதவனிடம் சொல்லாது.
ம், ம்.
கோவிலுக்குள்ள ஏன் வேண்டாம் என்று கூறினார்கள் என்றால் அவன் இருக்கிறவனையும் குழப்பான்.
ம். ம், ம்.
நமக்கே ரொம்ப ஒரு பல பிறவிகள் கழிச்சு கடவுள் நம்பிக்கை வந்திருக்கு, நம்ம நம்புறோம்.
ம், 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 ம்.
அப்படி பிறவி நம்பாதவர்களை பத்தி கவலை இல்லை.
ம்.
அப்ப அப்ப வந்து நாத்திகர்கள் அவ கோவிலுக்கு வராம இருக்கிறது நல்லது.
நல்லது. ஓகே.
வேண்டாம் என்று சொல்லவில்லை, உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லையே.
ம். எதுக்கு?
ஏன்னா உங்களுக்கு புரியறது வேற மாதிரி தானே புரியும்.
ஆமா, ஆமா.
நான் சொன்னேன் ஏற்கனவே, பிஇனா பெரிலியம்னு கெமிக்கலுங்க ஐயா, பிஇனா இன்ஜினியரிங்.
புரியுது. ம்.
பிஇ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான்.
புரியுது. ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி நம்ம ஒரு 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 நமக்கு நாம் புரிந்து கொள்வது வேறு மாதிரியாக இருக்கிறது, அங்கு வேறு மாதிரியாக இருக்கிறது.
ம்.
அப்ப பலனே வேற மாதிரி ஆயிடுமே.
புரியுது, புரியுது.
அதனால் அவர்கள் வேண்டாம் என்றால் ஆத்திக நம்பிக்கை பக்தி வந்த பிறகு வாருங்கள் என்று கூறியிருக்கிறார்.
புரியுது.
வரவே வேண்டாம்னா வரவே வேண்டாம் என்று கூறவில்லை.
புரியுது.
நான் சொல்றது புரியுதாங்க? குழப்பம் இல்லை உங்களை.
புரியுது. இல்ல, இல்ல. புரியுது, புரியுது.
ரொம்ப அது சாஸ்திரத்துல அவ கெட்டவான்னு சொல்லல, ஆனா நாஸ்திகால் கிட்ட உங்களுடைய இந்த இறை அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளாதே என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள்.
சொல்லல. ஓகே. பகிர்ந்துக்காதீங்க. Okay, okay.
ஆலயங்களில் சில பூஜைகள் நடைபெறும் பொழுது நாத்திகர்கள் பார்க்கக்கூடாது என்றெல்லாம் இருக்கிறது.
ம். ஓகே.
அதனால் நாம் புரிந்து கொள்கிறோம், அவர்களுக்கு புரியாததினால் அது வேண்டாம் என்று கூறியிருப்பார்கள் என்று தெரிகிறது.
ஓகே, ஓகே. புரியுது, புரியுது. ஒரு ம், ம்.
அவர்களும் மனிதர்கள் தான், அவர்களும் நல் நற்கதி அடைய நாம் பிரார்த்திப்போமாக.
ஓ! இது ஒரு கேள்வி. இது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நம்ம பேசின நம்மளுடைய ஸ்டேஜ், நம்ம கூட இருக்கிறவங்களே பல பேர் கேட்கிற கேள்வி. இப்ப என்ன ஃபாரின்ல இருக்கிறவன்லாம் என்ன இதெல்லாம் பண்ணிட்டா இருக்கான்? இதெல்லாம் பார்த்துட்டா இருக்கான்? அவன்லாம் நல்லா இல்லையா? அவன்லாம் எங்கேயோ போயிட்டான்ல. நாம ஏன் இன்னும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்? அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ம்
இது ஆல்மோஸ்ட் இது வந்து அ இந்த கடவுள கும்பிட்டா கூட ஒரு நாத்திக நிலை அப்படிங்கிற மாரி தான் தோணுது.
ம்
இதுக்கெல்லாம் என்ன சொல்ற?
முக்கியமா அது ரொம்ப சரியான கேள்வி நீங்க கேட்பீங்க. அது வந்து பாதி பாதியாங்க. அவ ஆஸ்திகரும் இல்லை நாஸ்திகரும் இல்லை. அவர்களும் ஆஸ்திகத்திலிருந்தும் சில நேரம் அந்த இன்ஃபுளுன்ஸ்னால மாறி இருக்கலாம். இது திருடத்தாண்டாருங்க. அதாவது பக்தின்னு என்னன்னா திருடமாக இருக்க வேண்டும், அச்சஞ்சலா பக்தி என்று கூறுவார்கள். என்ன ஆனாலும் அப்படின்றது இவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நம்ம தானே வழிபடுறோம், அங்க அவங்க வழிபடலையே, அவங்க பயனடைகிறாங்கன்னா நம்ம ரெண்டா பார்க்கணுங்க ஐயா. ஒண்ணு, ஏற்கனவே அவங்க செய்த பூஜைகளினால் அவர்கள் பலனடைகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது வெளிநாடுகளில் மட்டுமல்ல, இங்கேயே ஒண்ணுமே சாமி கும்பிடாதவா இருப்பா, தவறு பண்றவா இருப்பா, அவ நிறைய அவளுக்கு பொருளாதாரம் சேரும், படிச்சவாளா இருப்பா, எல்லாமே இருக்கலாம். கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிப்பா வெளியில, அவகிட்ட எல்லா கலையும் இருக்கும், எல்லாம் இருக்கலாம். முன்வினை பயனாக அவர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பது.
ஓ.
ஏற்கனவே வண்டியில போறோம், பெட்ரோல் போட்டிருக்கோம், வண்டி ஓடிண்டே இருக்கு, பெட்ரோல் போடாப்பட்டாலே வண்டி ஓட்டுதுன்னு சொல்றேன்னா ஏற்கனவே போடுறதுல ஓடிட்டு இருக்கு.
ம். ஓகே.
அதை நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம், நம்பர் ஒன். நம்பர் டூ, கோவில்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆலயங்கள்ல செய்யக்கூடிய பூஜை எல்லாருக்கோசம் செய்யறதுனால இப்ப ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குங்க, டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு.
ம்.
நம்ம உங்க தெருவுல ஒரு கனெக்ஷன் ஒரு இடத்துல இருக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். அது நீங்க உள்ள கூட போனதில்லை.
ம்.
ஆனா யாரோ ஒருத்தர் அதை வந்து டே அண்ட் நைட், நீங்க அந்த எலக்ட்ரீஷியன்ஸ் நான் யோசிச்சு பார்ப்பேன், அவங்க ரொம்ப பெரிய விஷயம். திடீர்னு கரண்ட் போயிடும், அங்க பாத்தீங்கன்னா எல்லா குப்பையும் அங்க போட்டு வச்சிருப்பா. அதெல்லாம் தாண்டி பன்னெண்டு மணி ஒரு மணி மழை பெஞ்சா கூட உயிருக்கு நம்மலாம் கிட்ட உள்ள போனாலே டேஞ்சர்ன்றா.
ம்.
கஷ்டப்பட்டு அவ வேலை பாக்குறா. நல்லா யோசிச்சு பாருங்க, யாரோ ஒரு நாலு பேர் அங்க வேலை பாக்குறா, அதனால எவ்வளவு பேர் கரண்ட் வருது.
அந்த பகுதிக்கே வருதே.
அது மாதிரி நம்ம அந்த எலக்ட்ரீஷியன் மாதிரி இருக்கலாமே, நம்ம சாமி கும்பிடலாமே.
ம், ம், ம். ம், ம், ம்.
சாமி கும்பிடாதவாளோ அவளுக்கெல்லாம் அவ அவர்களுக்காகவும் நாம் வேண்டுகிறோம்.
புரியுது.
அவருடைய கர்ம வினையினால் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம், ம்.
அது புரிஞ்சுனோம்னா நம்ம கடவுளை கும்பிடுவது எவ்வளவு நாள் பண்ணணும்னா கடவுளை கும்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும்ன்றதை நம்ம புரிஞ்சுப்போம்.
ம். ம், ம், ம்.
யாரோ டிரான்ஸ்ஃபார்மர் யாரோ வேலையே பார்க்கல, அவ விட்டுட்டா என்ன ஆகும்?
ம். அது அவ்வளோதான்.
கரண்ட் வராது.
கரண்ட் வராது. இருக்கும்.
அப்ப நாம் வழிபடக்கூடியவர்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். வெறும் பலனை நோக்கி ஆஹ் வழிபடக்கூடாது.
ம், ம். இருக்கக்கூடாது. ம், ம், ம்.
பலன் வராதனால தான் அவளுக்கு நாஸ்திகம் வருது.
ம், ம்.
இப்ப நான் முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னுடைய நண்பர் ஒரு தடவை கேட்டிருக்காரு, அதாவது இதே மாதிரிதான், நான் சாமி கும்பிட்டேன் ஒன்றும் நடக்கல, நான் சாமி கும்பிட நிறுத்திடலாமான்னா, நான் சொல்லுவேன், மூச்சு விடுறது உங்களுக்கு சிரமமா இருக்கு, மூச்சு நிறுத்திடுவீங்களா, மூச்சு நல்லா விட பாப்பீங்களா, என்ன பண்ணுவீங்க?
ம். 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 நல்லா விடுறதுக்கு தான் பார்க்கணும்.
மூச்சு போனா முடிஞ்சு போச்சுன்னு நினைக்குவோமா?
ம்.
இல்லையே, கண்ணு சரியா தெரியல, உடனே அதுக்குரிய பவரை செக் பண்ணி ஓ சரியா போட்டுக்கிறோம், சரியா இல்லையாங்க?
இல்லையே. ம். ம். ம்.
அது மாதிரி நான் வழிபடுகிறேன், எனக்கு அந்த பலன் வரலன்னா ஒன்னும் கொஞ்சம் வழிபடுங்கோ, ஒன்னும் கும்பிடுங்கோ.
புரியுது.
கடவுள் பக்தி இல்லாதவர்கள் இப்ப அவ சொல்றது வெளிநாடுகள்ல இது இருக்கு அது இருக்குன்னா அது இரண்டு காரணங்கள். அவர்கள் பூர்வ ஜென்ம பூர்வ ஜென்மாக்களில் பூர்வ பிற முற்பிறவிகளில் செய்த நற்பயன்களினால் அவர்களுக்கு நல்லது நடந்துருக்கு, அது போயிட்டே இருக்கும்.
ஓகே, ஓகே.
ஆனா ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் அவர்களும் வழிபட்டு கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் எந்த சமயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் சமயத்தை சார்ந்தால் அவர்கள் வழிபட்டு கொண்டிருக்க வேண்டும்.
ம்.
நாஸ்திகனாக இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. ஓகே.
அவர்கள் எந்த எந்த மதத்தை சார்ந்தவராகவும் இருக்கலாம், அதை பத்தி கவலை இல்லை. அதுல உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க.
ம். ம். ம், ம், ம்.
அப்ப இது வந்து நம்ம வழிபடுவது என்பது நம்முடைய கடமை.
ம்.
ஏனென்றால் ஒரு ஆலயத்திலோ நாம் ஒரு பொதுவாக வேண்டும் பொழுது நமக்கு மட்டும், மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் ஆத்திகர்களோ நாத்திகர்களோ இந்த ஊர் என்றோ நினைக்காமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் நன்றாக இருக்க வேண்டும்னு ஒரு பெருசா நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்ப அந்த தாட்ஸ் மேக்ஸ் ஆக்ஷன் மாதிரி அந்த நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
ம். ம்.
நாத்திகர்களுக்காகவும் நாம் வேண்ட வேண்டும்.
இப்போ நம்ம புராணங்கள்ல எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? இந்த தாருகாவனத்துல ரிஷிகள்லாம் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஹோமங்கள்லாம் பண்ணுவாங்க, செய்வாங்க. ஆனா சுவாமியை என்ன பண்ண மாட்டாங்க, அ கும்பிட மாட்டாங்க. சிவபெருமானை வந்து அவங்க அவமதிக்கிறாங்க. அதுக்கு தான் சிவபெருமான் வந்து அந்த திருவிளையாடெல்லாம் பிட்சாடனரா வந்து அந்த இதெல்லாம் அது அவங்க அவங்க அதுவும் ஒரு நாத்திகத்தினுடைய பிரிவு தானே.
ம் ஒரு விதமான நாத்திகம் தான், நாத்திகம் தான். இதுலதான் நான் புறப்புறச்சமயம் சொன்ன பாருங்க. அதாவது புறச்சமயம்னு அவங்க இதை இதை ஒண்ணு ஏத்துப்பாங்க, ஆனா இதை ஒண்ணு ஏத்துக்கல.
ஆமா. ம், ம், ம்.
அப்ப முழுமையாகல, முழுமைக்கு கிட்ட வந்திருக்கா, ஆனா முழுமை அடையல.
ம், ம். ம்.
அதை முழுமை அடையிறதுக்கு கடவுள் லீலை பண்ணி அவர்களை சுவாமி லீலை பண்ணி ஆட்கொள்வது. தருகாவனத்துல எல்லாமே அது எல்லாமே நீங்க சொல்றதோ அது மாதிரி நிறைய நடந்திருக்குங்க.
ம்.
நீங்க நிறைய நடந்திருக்கு. அதனால அது எல்லாமே அது நம்ம என்ன எப்படி பார்க்கணும், ஆட்கொள்வதற்கு கடவுள் ஒரு ஒரு வாய்ப்பை ஒரு சினாரியோ ஒரு ஏற்படுத்துவார்.
ம், ம். ம்.
அதுக்குள்ள நம்ம உள்ள மாட்டிட்டு இது பண்ண வேண்டியது.
ஓகே, ஓ.
யாருமே நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி, நமக்கும் சுகம் ஏற்படுகிறது, துக்கம் ஏற்படுகிறது.
ம். ம்.
நம்ம எப்படி நம்பணுங்க ஐயா, ஆஹ் உலகமே நாத்திகமாக இருந்தாலும், உலகமே உலகம் முழுவதும் என்னுடைய குடும்பத்தாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும் நான் கடவுளை கும்பிடுவதை விடமாட்டேன்.
ம். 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 ம்.
நான் கடவுள் இல்லை என்று நினைத்தால் என்னுடைய சரீரமானது கீழே விழுந்து விடும்னு நம்ம நம்பணும். அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம், ம்.
உங்களுடைய மூமெண்ட்ஸ் இப்ப இந்த இந்த இது எல்லாமே கடவுள் தான் நீங்க நினைக்க ஆரம்பித்தால் அதுதான் உண்மையான ஆஸ்திகம்.
ம். புரியுது, புரியுது.
ஆஸ்திகன் என்பது வெளியே விபூதி இட்டுக் கொள்வது மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணத்தினாலும் திருடமாக இருக்க வேண்டும்.
ம், ம், ம். புரியுது, புரியுது, புரியுது.
அது ஆரம்ப நிலையாக இருக்கலாம். நீங்க இந்த நீங்க விபூதி இட்டுக்கிறதோ வஸ்திரங்கள் தரிசிக்கிறது ஆரம்ப நிலை.
ம்.
மேலே செல்ல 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 அவனின்றி ஒரு அணுவும் அசையாது.
ம்.
அந்த எண்ணம் தான் ஆத்திகம்.
ஓகே. ம், ம்.
ஆஸ்திகம்ன்றது அஸ்தி, அஸ்தினா இருத்தல், நாஸ்தினா இல்லை.
ம், ம், ம்.
அதான் தமிழ்ல ஆத்திகம் நாத்திகம்ன்றோம்.
ஓகே.
அஸ்தி நாஸ்தி, இருக்கிறது இல்லை அப்படின்னு.
ம். ஓ! ஓகே, ஓகே. சூப்பர்.
இல்லை என்பதும் அவருக்கு தெரியாதனால சொல்லி அவர்களுக்கும் நமக்கு என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும்ன்றது நம்ம ஒவ்வொரு ஆஸ்திகனுடைய கடமை.
ஓகே. ம்,
அனைவரும் நற்கதியை அடைய வேண்டும் என்று வேண்டுவதுதான். அவர்களை நம்ம அவர்கள் அவங்க தான் நம்மளை தூஷிக்கிறாங்களேன்ட்டு நம்ம அவங்கள தூஷிக்க கூடாது.
ஓகே. ம். கூடாது. ஓகே.
தற்காப்பு வேற, நம்மளே யாரையும் தவறா பேசக்கூடாது.
ம். நேயர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. நான் கூடிய விரைவில் ஐயா கிட்ட கேட்டு அதுக்குண்டான பதில்களை உங்களுக்கு பெற்றுத்தரேன். நான் இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் Sakthi Vikatan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள். பொதுவா திதினா அன்னைக்கு நாள் என்ன நம்ம பார்த்திருக்கோம், ஒரு ஒரு பட்சம் பார்த்திருக்கோம்.
ம்.
பிரதமை முதல் அமாவாசை, பிரதமை முதல் பௌர்ணமி, சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம்னு பார்த்திருக்கோம்.
ம். ம். ம்.
சுக்லபக்ஷம்னா பதினைந்து சக்திகளை நாம் வழிபடக்கூடிய ஒரு பத்ததி தான் திதி நித்யா சபர்யா, திதி நித்யா பூஜை என்று கூறுவார்கள்.
ஓ. ம்.
நித்யா என்று கூறுவது எப்படின்னா, நித்யா என்றால் ரூபமற்ற நிலைனா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அழியும் இல்லை, நான் அது அம்பாளை குறிக்கிறேன்.
ம். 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 ஓகே, புரியுது. ம்.
ஒண்ணு நீங்க